திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே மணலி குறும்பல் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்களும் அவர்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளில் சேவைகள் திட்டங்களை இவர்களின் இல்லங்களுக்கு அருகிலேயே சென்று வழங்குவது இத்திட்டத்தின் நோக்கமாகும். இந்நிலையில் மக்கள் எளிதாக பயன்படும் வகையில் அரசு சேவைகளை மிக விரைவாகவும் எளிதாகவும் கொண்டு சேர்ப்பதற்காகவும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே மணலி குறும்பல் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முகாமில் சாதிச்சான்று, பட்டா மாற்றம், மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி வாய்ந்த விடுபட்ட மகளிர் பயன்பெற, மருத்துவ காப்பீடு அட்டை பெற மற்றும் ஆதார் அட்டையில் திருத்தங்கள் செய்ய, ரேஷன் அட்டையில் முகவரி திருத்தம் போன்ற பல கோரிக்கை விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு உடனடியாக மனுவிற்கு தீர்வு காணப்பட்டது. இந்த முகாமில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் பங்கேற்று பயன்பெற்றனர்.
அமைச்சர் அவர்கள் அறிவித்த இந்த முத்தான திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தினை பொதுமக்களாகிய நீங்கள் அனைவரும் இதனை பயன்படுத்தி கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வகையான துறைகள் இங்கே வந்திருக்காங்க. மாத்திரதா இருந்தாலும் சரி, ரேஷன் கார்டில் பேர் மாத்திரதா இருந்தாலும் சரி, தனி ரேஷன் கார்டாக இருந்தாலும் சரி, மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும் சரி, இதுக்கு அனைத்துக்கும் நீங்கள் தாசில்தார் ஆஃபீஸுக்கு, ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு, கலெக்டர் ஆஃபீஸுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் இந்த கிராமத்திலேருந்து இவ்வளோ தூரம் உங்களால் அலைப்படுத்தி நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள் தீர்வு காண வேண்டும் என அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு இந்த பணியினை செய்து வருகிறார்கள். இதனை பொதுமக்களாகிய நீங்கள் அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கான தமிழ்நாடு முதலமைச்சர் எடுக்கக்கூடிய இந்த திட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என இந்த நேரத்தில் உங்களை தாழ்மையுடன் கேட்டு, இதன் மூலம் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய நல திட்டங்களையும் பெற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு இந்த திட்டமானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.